அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. வருகின்ற ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை நமக்கு பௌர்ணமி வருதுங்க. இது தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. மேலும் பௌர்ணமி நாளோடு பூச நட்சத்திரம் சேர்ந்திருக்கு இல்லையா, இதைத்தான் வந்து நம்ம தைப்பூசம் அப்படின்னு சொல்லுவோம். தைப்பூசம் அப்படின்னதுமே உங்களுக்கு நினைவுக்கு வருவது முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறது தான். அதற்கு மட்டும் கிடையாதுங்க, இது நிறைய காரணங்களுக்கு ஒரு சிறப்பு பெற்ற நாளாவே கருதப்படுது. மேலும் சிவபெருமான் வழிபாட்டிற்கும் உகந்த நாளாவே இந்த தைப்பூசம் வந்து கருதப்படுது. இருந்தாலும் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்னு பார்க்கும்போது முருகப்பெருமான் வழிபாடு தாங்க. முருகப்பெருமான் வழிபாடு இந்த நாளில் மேற்கொள்ளும் போது திருமணத்துல இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே வந்து விலகும். நீங்க வந்து யாரையாவது காதலிச்சு திருமணம் செய்யணும்னு நினைச்சீங்கனாலும் சரி, இல்ல வீட்டுல பெற்றோர் சம்மதத்தோட பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சீங்கனாலும் சரி, உங்களுக்கு இவ்வளவு நாள் திருமணம் தள்ளி போயிட்டே இருந்தாலும் இந்த தைப்பூச நாள்ல நீங்க முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயம் வந்து உங்க திருமணத்துல இருக்கிற தடை நீங்கி உங்க மனதுக்கு பிடித்த மாதிரி வந்து வாழ்க்கை துணை அமைவாங்க. முன்பு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, தை கிருத்திகை அப்படிங்கிறது குழந்தை பாக்கியத்திற்கு ஒரு உகந்த நாளாக கருதப்படுதுன்ட்டு. அதே போலதான் இந்த தைப்பூசம் அப்படிங்கிறது முதன்மையாக எதுக்கு சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த திருமண தடை நீங்குவதற்கு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வள்ளியை மணம் முடித்த தினம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த தைப்பூச நாளை தான் சொல்லுவாங்க. மேலும் இதனால கோபப்பட்ட தெய்வானைய சமாதானப்படுத்தி வள்ளி தெய்வானையா காட்சி தந்த ஒரு நாளும் இந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வீட்டில் கணவன் மனைவிக்கிடையே ஏதாவது சண்டை சச்சரவு வந்துட்டே இருக்கு, ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லை அப்படிங்கிறவங்களும் இந்த தைப்பூச நாளில் முருகப்பெருமான் வழிபாடு செய்வது குடும்பத்தில் வந்து நல்ல ஒரு ஒற்றுமையை கொடுக்கும். மேலும் அரக்கனான சூரபத்மனை அழிப்பதற்காக பார்வதி தேவி தன்னுடைய சக்தி எல்லாத்தையும் ஒன்றா திரட்டி சக்தி வேலா முருகப்பெருமானிடம் கொடுத்தது அப்படின்னு பார்க்கும்போதும் இந்த தைப்பூச நாளையே சொல்லலாம். இந்த நாளில் நம்ம என்ன செஞ்சோம்னாலும் அது எல்லாமே வந்து துலங்கும் அப்படின்னு ஒரு பழமொழியே சொல்லுவாங்க. தைப்பூச திருநாளில் தொட்டதெல்லாம் துலங்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நாளில் சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமான வழிபாடு செஞ்சோம்னாலும் கணவன் மனைவிக்கிடையே ஆன அன்பு வந்து அதிகரிக்கும், பிரியாத வரத்தை பெறலாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நாளில் குழந்தைங்களுக்கு காது குத்துறது, புதுசாக வந்து ஸ்கூலில் சேர்த்து விடுறது, கிரகப்பிரவேசம் செய்வது, இது எல்லாமே வந்து செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த பூச திருவிழாவானது நம்ம நாட்டில் மட்டும் இல்லாம இங்க மலேசியாவில் பார்த்தி பத்துமலை முருகன் கோவில் இருக்கு இல்லைங்களா, அங்கேயுமே வந்து ரொம்ப சிறப்பாக வந்து கொண்டாடுவாங்க.
அந்த அன்னைக்கு காவடி எடுக்கிறது இது போல விஷயங்களும் வந்துட்டு பண்ணுவாங்க. இந்த நாளில் விரத முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் காலையிலேயே எழுந்து குளிச்சுக்கோங்க. வீட்டில் முருகப்பெருமான் படம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அது நல்லா தொடச்சி ஆறு அப்படிங்கிற எண்ணிக்கையில் சந்தனம் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. மஞ்சள் குங்குமத்தை காட்டிலும் சந்தனம் இடுவது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னே சொல்லலாம். சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூவோ செவ்வரளி பூவோ முருகப்பெருமானுக்கு நீங்கள் சூட்டி விடலாம். மேலும் அந்த அன்னைக்கும் நீங்கள் சர்க்கரை பொங்கல், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம் இது போன்ற உணவுப் பொருட்களை நீங்கள் நிவேதனமாக வைக்கலாம். பஞ்சாமிரதம் நீங்களே வந்து செய்து வழிபாடு செய்யலாம். அந்த அன்னைக்கு நீங்கள் விரதம் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா மூன்று வேளையுமே உணவு வந்து சாப்பிடாம தண்ணீர் குடிச்சிக்கலாம். மேலும் உங்களுக்கு ரொம்ப பசி ஏற்பட்டுச்சு அப்படின்னா பால், பழம், ஜூஸ் இது மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கலாம். சாயந்தரமாக முருகப்பெருமான் கோவில் பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா அங்கே போய் முருகப்பெருமானை வழிபாடு செஞ்ச பிறகு வீட்டில் செஞ்ச சைவ சமையலை சாப்பிட்டு உங்கள் விரதத்தை வந்து நிறைவு செஞ்சுக்கலாம். மேலும் அந்த அன்னைக்கு நாள் முழுவதுமே நீங்கள் கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் இது போன்ற முருகப்பெருமானுடைய பாடல்களை பாடுவது அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். அப்படி பாட தெரியலனாலும் நீங்கள் மொபைல்லையாவது போட்டு விட்டுட்டு அதை கேட்டுட்டு இருக்கிறது இன்னும் நல்ல பலன் உங்களுக்கு கொடுக்கும். எந்த மந்திரம் தெரியல அப்படின்னா ஓம் சரவண பவன் சொல்லுங்க, ஓம் சண்முகா நமகன்னு சொல்லுங்க. இது போல முருகப்பெருமானுடைய பெயர்கள் நிறைய இருக்கு இல்லையா, அதில் ஏதாவது ஒரு பெயர்களை உச்சரிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னாவே போதும். மேலும் இந்த மாதிரி விரதம் இருக்கும்போது செவ்வாய் தோஷம் இருந்துச்சு அப்படின்னாலும் அதுவும் வந்து நீங்கும். மேலும் நம்மளுக்கு ஏதாவது சர்ப்பதோஷம், அதாவது நாகதோஷம் இருந்துச்சு அப்படின்னாலும் இப்படி முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து நம்ம வழிபாடு செய்யும் போது நிச்சயம் அந்த தோஷமும் கூட நீங்கும். சரி, இதெல்லாம் வந்து பொதுவாகவே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற பரிகாரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து சித்தர் குறிப்பிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு பரிகாரம்னே சொல்லுவேன். ஏற்கனவே தை கிருத்திகை அன்னைக்கு இதே போல ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அதிசக்தி வாய்ந்த பரிகாரம். அதே போலதான் இந்த பரிகாரமும். இதையும் வந்து எல்லாருமே செய்யுங்க. இது வந்து கடவுள் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக வந்து சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் தான் செய்யணும். மாதவிடாய் சமயத்தில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அஞ்சு நாளாக இருந்தால் தலைக்கு குளிச்சுட்டு வீடு பூஜை அறை எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு நீங்கள் செய்யலாம். இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய கணவர்கிட்டயோ இல்லை உங்கள் வீட்டு பெரியவங்க கிட்டேயோ சொல்லி கூட நீங்கள் இதை செய்யலாம். ஏன்னா வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். இந்த நாளை வந்து நம்ம தவற விடவே கூடாது. அதனால ஏதாவது ஒரு வகையில் யார் மூலமாவது இந்த நீங்கள் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா மாதந்தோறும் வந்து நமக்கு பௌர்ணமி வந்துட்டு தான் இருக்கும். இருந்தாலும் தைப்பூசம்ங்கிறதுக்கு ஒரு வருடம் காத்திருக்கணும் இல்லையா? அதுக்காக தான் இந்த நாளை வந்து நான் தவற விடாதீங்கன்னு சொல்கிறேன். இது எதுக்காக செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்குள்ளே எந்த ஒரு துஷ்ட சக்திகளும் நெருங்கவே கூடாது அப்படிங்கிறதுக்காகவும், எந்த ஒரு கண் திருஷ்டி ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும், வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களும் தலைதெறிக்க ஓடணும் அப்படிங்கிறதுக்காகவும் இதை செய்யணும். அதாவது இந்த போல நெகட்டிவ் எனர்ஜி வீட்டில் இருந்துச்சு அப்படின்னாவே நமக்கு கடன் பிரச்சனை வந்துட்டே தான் இருக்கும். அதாவது எவ்வளவு சம்பாதிச்சாலும் அந்த காசு வந்து கையில் நிற்கவே நிற்காது. ஏதாவது ஒரு செலவு வந்துட்டே இருக்கும். ஜான் ஏறுனா முளம் சறுக்குங்கிற மாதிரி கொஞ்சம் சேர்த்து வைப்போம், நிறைய கடனம் வந்துடும். அப்படி இருக்கும்போது இது போல பிரச்சனைகள் வரக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம இது செஞ்சோம் அப்படின்னா நல்ல பலன் வந்து நமக்கு கிடைக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். இது எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் செய்யலாம். இதுக்கு டைமிங்கிறதே ஒன்று கிடையாது. அந்த தைப்பூச நாள் முழுவதையுமே நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இருந்தாலும் இந்த ஸ்பெஷல் டைம்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வழிபாடு அப்படிங்கிறது காலை நேரத்தில் வழிபாடு செய்வது சிறப்பு. அதை தவற விட்டவங்க இப்போ மாலை ஆறு மணிக்கு மேலே செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைனாலும் உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வீட்டில் ஒரு நெய் விளக்கும் ஏற்றி வச்சுட்டு இது போல் வந்து செஞ்சுருங்க. அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திருநீர் வந்து தேவைப்படுது. இதுவும் வந்து சாதாரண திருநீராக இருந்துச்சுன்னா இதை கொஞ்சம் மனமூட்டுவதற்காக நம்ம ஜவ்வாது வந்து சேர்த்தணும். முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு ஜவ்வாதுங்கிறது எவ்வளவு முக்கியம்னு நான் ஏற்கனவே தை கிருத்திகை வீடியோலேயே சொல்லியிருக்கேன். அதன்படி பார்க்கும்போது நீங்கள் கட்டாயம் வந்து வாங்கி வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால அதை கொஞ்சம் இதில் கலந்துக்கோங்க. பிரசித்தி பெற்ற முருகன் கோயிலில் பார்த்தீங்கன்னா ஜவ்வாது கலந்த விபூதியை விற்பாங்க. அது இருந்துச்சுன்னா நீங்கள் அதை அப்படியே டைரெக்டாக கூட எடுத்துக்கலாம். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் பவராக நம்ம இதை சேர்த்துக்கிட்டோம்னா இன்னும் வந்து நல்லது. கட்டாயம் வந்து நீங்கள் திருநீரை எடுத்துக்கோங்க. அப்படி திருநீர் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் சந்தனம் வந்து எடுத்துக்கலாம். ரெண்டும் வந்து இதுக்கு மாற்று முறையாக தான் கொடுத்துருக்காங்க. சந்தனத்துலேயும் இதே போல் நீங்கள் ஜவ்வாது கலந்து கொஞ்சம் பன்னீரோ இல்லை தண்ணீரோ கலந்து ஒரு பேஸ்ட்டு போல் ஆக்கிக்கலாம். நீங்கள் திருநீரில் பேஸ்ட் மாதிரி பண்ணுறது, சந்தனத்தில் பேஸ்ட்டு மாதிரி பண்ணுறது, இது ரெண்டுமே உங்களுடைய விருப்பம்தான். ஆனால் கண்டிப்பாக வந்து ரெண்டுலேயும் நீங்கள் ஜவ்வாது கலந்துருக்கிறதுங்கிறது கம்பல்சரி பண்ணியே ஆகணும். அதனால் அது இப்போவே வீடியோ பார்க்குறீங்க இல்லையா, இன்னும் ரெண்டு நாள் இருக்குது. அதனால் இதை வாங்கிக்கோங்க. எல்லா பக்கமுமே கிடைக்குது ஜவ்வாது பொடி. நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், அதுதான். அது வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய நிலைவாசல் கதவு இருக்கு இல்லையா, அந்த கதவை நல்லா வந்து தண்ணீர் தொட்டு தொடச்சி எடுத்துருங்க. அதன் பிறகு அதனுடைய மத்திய பகுதியில், அதனுடைய சென்டர் பகுதியில் இப்போ நான் சொல்கிற மாதிரி வந்து வரைங்க. ஏற்கனவே இதை வந்து நான் தைக்கிறதுக்கு அன்னைக்கு பேப்பரில் வந்து வரைஞ்சி காட்டியிருந்தேன். இப்போ அதை தான் நாம் இங்கே நிலைவாசல் கதவுலையும் வரைய போகிறோம். இதற்கு நிறைய காரணங்கள் இருக்குது. சிலதெல்லாம் வந்து வெளியில் சொல்லக்கூடாது, ரகசியமாக செய்யணும். அதனால் நான் அதை சொல்ல விரும்பலை. ஆனால் நான் சொல்கிறத மட்டும் செய்யுங்க, வாழ்க்கையில் அற்புதமான மாற்றங்கள் வந்து நடக்கும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய வலது கையினுடைய மோதிர விரலால் நீங்கள் சந்தன பேஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தாலும் சரி, இல்லை விபூதி பேஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தாலும் சரி, அதை தொட்டு வேல் போன்ற ஒரு அமைப்பை வந்து நீங்கள் வரைஞ்சிக்கிறீங்க. அதுக்கு நடுவில் மஞ்சள் குங்குமம் போட்டு இட்டுக்கோங்க. அடுத்து கீழே வந்து ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தை எழுதுங்க. ஏற்கனவே இது தை கிருத்திகைக்கு சொன்னதே தான். ஆனாலும் இது நிலைவாசல்ல எழுதுவது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தைப்பூச நாளில் செய்ய சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் உங்களுக்கு இதை நான் ஞாபகப்படுத்துகிறேன். இது இப்படி வரைவதன் மூலமாக வெளியிலிருந்து ஏதாவது ஒரு கெட்ட எண்ணத்தோட நம்ம வீட்டுக்குள்ளார வரணும்னு யாராவது நினச்சா கூட இந்த சக்தி வேலையும் இந்த ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்தையும் பார்த்த உடனேயே அவங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த கெட்ட எண்ணங்கள் எல்லாமே வந்து அழிஞ்சிடும். அவங்க ஏதாவது ஒரு செய்வினை வைக்கணும்ட்டு வந்திருந்தாலும் சரி, இல்லை வேற ஏதாவது ஒரு பொறாம குணத்தோட வயிற்றெரிச்சலோட உள்ளே வந்தாலும் சரி, அவங்களுடைய நிலை அப்படிங்கிறது மாறி நமக்கு நல்லது செய்வதற்காக மட்டுமே அவங்க அவங்க மனதில் எண்ணம் ஓடிட்டுருக்கும். அவங்களால எந்த ஒரு கெடுதலும் நமக்கு எப்போவுமே வராது. அதுக்காக தான் இது போல் வந்து வரைஞ்சி வைக்கிறோம். எப்போவுமே இது போல் நிலைவாசல் கதவுல வரைஞ்சி வைக்கிறதுங்கிறது சிறப்பு அப்படின்னாலும் இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த நாளில் இதை நம்ம வரையும் போது இன்னும் இதற்கு சக்தி வந்து அதிகம். அதற்காக தான் வந்து வரைய சொல்கிறேன். வேல் சிம்பலையும் நீங்கள் வரையணும், ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்தையும் நீங்கள் வந்துட்டு வரையணும். அதன் பிறகு இதுக்கும் மஞ்சள் குங்குமம் பொட்டிட்டு வீட்டில் ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாம் காட்டுவீங்க இல்லையா, அப்போ வந்து இந்த கதவுக்கும் வந்து நீங்கள் காட்டுறீங்க, கற்பூர ஆரத்தியும் காட்டுறீங்க. இதை அழிக்க வேண்டிய அவசியமே கிடையாது, இது அப்படியே வந்து இருக்கட்டும். அதன் பிறகு ஒரு செவ்வாய்க்கிழமை நாளாக பார்த்து இது கொஞ்சம் டல்லாக இருந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அது ஈரத்துணியை தொட்டு நல்லா அழிச்சிட்டு அதன் பிறகு நீங்கள் திரும்பவும் கூட இது போல் வந்து வரைஞ்சிக்கலாம். மற்ற நாட்களில் வரையலைனாலும் பரவாயில்ல, இந்த தைப்பூச தண்ணிக்கு கட்டாயம் நிலைவாசலில் இது வரைங்க. இப்படி பண்ணுவதன் மூலமாக அந்த முருகப்பெருமானையே நம்ம வீட்டிற்கு அழைப்பதற்கு சமமாக முறையாக இது வந்து கருதப்படுது. சில பரிகாரங்கள் யாருக்கும் செய்யா தெரியாமல் ரகசியமாக செய்யணும், சிலதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும்படியாக செய்யணும். இப்படி நீங்கள் வரைஞ்சி வைக்கிறது எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக தான் நம்ம நிலைவாசல் கதவுல வந்து வரைகிறோம். அதனால் அற்புதமான இந்த நாளில் இதை கண்டிப்பாக வந்து பண்ணுங்க. உங்கள் வீட்டில் இருந்து வந்த அத்தனை கஷ்டங்களும் கடன்களும் கவலைகளும் நிச்சயமாக வந்து நீங்கி உங்கள் வாழ்க்கை எப்படி வாழணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்களோ அதே மாதிரி வாழ்க்கையை நீங்கள் விரைவில் வாழ்வீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.